அனிமே ஃபேன்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 10,000 வேர்ல்ட் எபிசோட் 298 299 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட் எங்கே முடிஞ்சிருக்கோம்னா, நம்ம ஹீரோக்கு அந்த ட்ரைபுலேஷன் வந்திருக்குமா, அங்கே தான் முடிஞ்சிருக்கோம். அந்த ஒரு ட்ரைபுலேஷனை எதிர்கொள்ளலாம்னு சொல்லிட்டு இவன் போகிறான். இவனோட ஸ்ட்ரென்த்தை பார்க்கும்போதே தெரியுது, இவன் வந்து 6th level of fragmented void god அந்த லெவலில் இருக்கான். இப்போ இந்த பொண்ணுங்களுக்கு கேள்வி என்னன்னா, இவன் இருக்கிறது ஃப்ராக்மெண்டட் வாய்ட் காட் லெவலில், ஆனால் இவன் இவனோட லெவலுக்கு மேலே இருக்க வாய்ட் காட்ஸ் எல்லாம் போய் அடிச்சுக்கிட்டு இருக்கானே, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம பறவை என்ன சொல்லுது, என் மாஸ்டர்லாம் பயங்கர ஸ்ட்ராங் தெரியுமா, லட்சத்துல ஒருத்தன் கூட கிடையாதாமா, 10 லட்சத்துல ஒருத்தரான். அது மட்டும் இல்லாம வாய்ட் காட்ஸ்லாம் ஒண்ணுமே கிடையாது என் மாஸ்டருக்கு அப்படிங்குது. ஸோ இவங்க என்ன முடிவு பண்றாங்க, அந்த ஒரு சாவி கிடைச்சதுல அந்த ஒரு இன்னரிட்டன்ஸை தேடி போகும்போது இவனை கூட கூட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்றாங்க. ஏன்னா இவன் கூட இருந்தா யாரால என்ன பண்ண முடியும். இந்த இடத்துக்கு வெளியே தான் அந்த ஆன்செஸ்டரும் அந்த லீடரும் இருக்காங்க. அவங்களும் பாக்குறாங்க, இவனுக்கு ட்ரைபுலேஷன் வருது போல தெரியுதே அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா இவங்க எதிர்பார்க்காத விஷயம் என்னன்னா, ஸ்ட்ரெயிட்டா மேல போனவன் அந்த தண்டர் பவரை மேல வாங்கிப்பானா, என்னடா இவன் தண்டரெல்லாம் அப்சர்வ் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா பாக்குறாங்க. நம்மளாலதான் மான்ஸ்டர் ஆச்சே. இவன் பண்ற சம்பவத்தை அந்த ரெண்டு பொண்ணுங்க கூட வியந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அப்சார்ப்ஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது கொஞ்ச நேரத்துக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ரெண்டு கிளான் பீப்புள் போயிருந்தாங்கல்ல, அவங்க திரும்ப வராங்க. அவங்கள பார்த்த உடனே நம்மளால திரும்ப கீழே வந்து அவங்கள மீட் பண்றதுக்காக போறான். அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க கிளான்ல இருந்த அந்த மெடிசன்ஸ், ட்ரெஷர்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்றாங்கப்பா. அதான் நம்ம ஹீரோ சொல்றான், பரவாயில்ல, ப்ராமிஸ் பண்ண மாதிரி உங்க வார்த்தையை காப்பாத்திட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுக்கப்புறம் இந்த கிளானுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க கண்டிப்பா வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். நம்ம பறவை பாக்குது, இங்க பாரு, இதுக்கு மேல எங்க மாஸ்டர் கிட்ட ஏதாவது ஆட்டம் காட்டுனீங்க அவ்வளவுதான், ஓடி போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தொத்தி விட்டுறாங்க. இப்போ அந்த கிளானோட லீடர் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க, அந்த இன்னரிட்டன்ஸை தேடி போறதுக்கு உனக்கு விருப்பம் இருக்கா அப்படின்னு கேட்கறாங்க. இவனும் ஓகே போலாம், 3 நாள்ல கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கேற்ற மாதிரி 3 நாள்ல இவங்க கிளம்பி போறாங்கப்பா. போற வழியிலே இந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சரியம்னா, 3 நாளைக்கு முன்னாடி தான் இவன் வந்து 6th லெவல்ல இருந்தான். அதுக்குள்ள பார்த்தா 8th லெவலுக்கு ரீச் ஆயிட்டாங்க. இந்த பொண்ணுக்கு பயங்கர ஆச்சரியம். நம்ம பறவை என்ன சொல்லுது, நான் 9th லெவல்ல இருக்கேன் தெரியுமா அப்படிங்குது. சரிப்பா சரிப்பா, நீயும் ஃபாஸ்ட் தான் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா சார் என்ன சொல்றாரு, இந்த உலகத்திலே நானும் என்னோட மாஸ்டர் மட்டும்தான் டிவைன் லிக்விட தண்ணி மாதிரி குடிக்க முடியும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல. இவன் தலையில அடிச்சுக்கிட்டே வரான். இவன் வந்து கேட்கறான், எத்தனை நாள் ஆகும் போய் சேர அப்படின்னு கேட்கறான். அந்த பொண்ணு என்ன சொல்றா, போய் சேர 3 நாள் ஆகும் அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் என்ன சொல்றான்னா, இந்த ஸ்டார் மூன் ஃபாக்ஸ் கிளான் சொல்லிட்டு ஒரு கிளான் இருக்கு, அவங்க கிட்டயும் சாவி இருக்கு. அவங்களுமே வந்து ஆட்கள் அங்க அமைச்சிருக்காங்களாம். அவங்க தனியா போல, அவங்க வந்து இன்னும் ஒரு சில பேர் கூட சேர்ந்து அங்க போயிருக்காங்க. இந்த பொண்ணு என்ன சொல்றா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க கிட்ட சாவியே இருந்தா கூட உள்ளுக்குள்ள போக முடியாது, அங்க நிறைய சேலஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிறா. அப்படியா, என்ன சேலஞ்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கறான். அந்த இடத்துல ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு மிகப்பெரிய டொர்னடோ இருக்கான். அது ஏதோ ஃபயர் டொர்னடோ அப்படின்னு சொல்றாங்க. அதை தாண்டதே கஷ்டமா. அதையும் தாண்டி போனா செகண்ட் லெவல்ல காட் லெவல் பப்பட்ஸ் இருக்காமா. இதை தாண்டி போறதே கஷ்டம். அதுக்கப்புறம் 3வது லெவல் வேற இருக்கு, அங்க என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கறத சொல்லல. இங்க பாத்தீங்கன்னா அந்த ஃபாக்ஸ் கிளானை காட்டுறாங்க. அவங்க ஆக்சுவலா இடத்துக்கு ரீச் ஆயிட்டாங்க, ஆனா உள்ளுக்குள்ள யாரும் போகல. ஒருத்தன் மூஞ்சிய ஒருத்தன் பார்த்துக்கிட்டு அங்கேயே நின்றுட்டு இருக்கானுங்க. ஒருத்தன் என்ன கேட்கறான், இந்த இடத்துல தான் உண்மையாவே அந்த காடோட கேவ் இருக்கா அப்படின்னு கேட்கறான். ஏன்னா இந்த இடமே ஒரு மாதிரி இருக்குல்ல.
அவன் கேட்ட கேள்விக்கு அங்க இருக்க ஒரு பொண்ணு பதில் சொல்றா. ஆக்சுவலா அந்த காடோட பேர் வந்து ஸ்கை ஸ்பிளிட்டிங் ட்ரூ காடா. அந்த மனுஷன் ஒன் ஆஃப் the ancient காடா. அது மட்டும் இல்லாம அவர் வந்து பப்பட்ஸ் எல்லாம் செய்யறதுல பயங்கர கில்லாடி போல தெரியுது. இப்போ விஷயம் என்னன்னா, அந்த ஆளோட இன்னரிட்டன்ஸ் கிடைச்சா பயங்கரமா இருக்கும். இதெல்லாம் ஓகே, இங்க இருக்க டார்னாடோவே தாண்டி போக முடியலையே, என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. யாருக்காவது ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஒரு பொண்ணு என்ன சொல்றா, என்னதான் இது ஸ்ட்ராங்கா இருந்தாலும் எவ்ரி 3 hours அது வந்து வீக் ஆகுதான். அந்த சமயத்துல நம்ம உள்ளுக்குள்ள போலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த சமயத்துல நம்ம ஆட்களும் அங்க வர ஒருத்தன் பாக்குறான், என்னடா சிங்லுவான் கிளான்லாம் வந்துட்டாங்க, எப்படி பார்த்தாலும் அவங்கள ஸ்ட்ராங்கஸ்டே வந்து 6th level white card தான், என்ன பெருசா பண்ற போறாங்க அப்படின்னு கேக்குறான். ஆனா ஒரு பொண்ணு என்ன சொல்றா, அவங்கள அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாத, ஏன்னா ரீசெண்டா தானே 2 கிளான் போய் அடி வாங்கிட்டு வந்துச்சு. ஆனா ஒருத்தன் என்ன கேக்குறான், அப்ப அந்த 3 கிளான் ஒன்னு சேர்ந்து வராங்களா அப்படின்னு கேக்குறான். அதான் அந்த பொண்ணு சொல்றா, கிடையாது, அங்கதான் நீ தப்பு பண்ற, அந்த 2 கிளானும் டிஃபீட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறா. எப்படா இது சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோக்கு அங்க இருக்கிறவங்கள பத்தி இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல 2 ஒயிட் கார்டு இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து லெவல் 6, இன்னொருத்தவங்க வந்து லெவல் 7. இப்போ அவங்க எல்லாம் பாக்குறாங்க, என்னடா அங்க இருக்கவங்க எல்லாம் இந்த சின்ன பையனே பாத்துட்டு இருக்காங்க, யார் அவன் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒருத்தி சொல்றா, அவன் தான் அந்த 2 கிளானை டிஃபீட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றா. இது அவன் தானா, பார்த்தா ரொம்ப சின்ன பையனா இருக்கான், ஆனா அவனுடைய ஆராலாம் ரொம்ப பயங்கரமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்கப்பா. இப்போ நம்ம ஆட்கள் கீழே இறங்கி வராங்க. வந்த உடனே நம்ம பறவை கேக்குது, என்னடா ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் பயங்கரமா இருக்கே அப்படின்னு கேக்குது. இவன் என்ன சொல்றான், ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, ஆனா அதால என்ன தடுக்க முடியாது அப்படிங்கிறான். விட்டா உள்ளுக்குள்ள நடந்து போயிடுவான் போல. ஆனா அந்த பொண்ணு என்ன சொல்றா, வேணாம், நம்ம வந்து ரெக்லஸா உள்ளுக்குள்ள போனோம் அப்படின்னா இன்னும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை ட்ரிகர் பண்ணி விட்டுருவோம், அப்புறம் பிரச்சனை ஆயிடும், இது வந்து வீக் ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றா. இவனும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ மேல இருக்கவன் பாக்குறான். பார்த்துட்டு என்ன இந்த பறவை ரொம்ப ஃபெமிலியரா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அப்ப அங்க இருக்க ஒரு பொண்ணு சொல்றா, அது யாருன்னு தெரியல, அதானே நம்ம தேர்ட் பிரின்ஸ் அப்படின்னு சொல்றா. எது தேர்ட் பிரின்ஸா, அவன் தான் லவ் ஃபெயிலியர்ல ஓடி போயிட்டானே, எப்ப திரும்ப வந்தான் அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, சுத்தி இருக்கவங்க எல்லாமே சலசலப்பா இதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம லின்ஃபங் பாக்குறான், என்ன எல்லாருக்குமே ஒண்ணு தெரிஞ்சிருக்கே அப்படிங்கிறான். அப்போட அது என்ன சொல்லுது, நான் வேர்ல்டு ஃபேமஸ்ல அப்படிங்குது. ஆக்சுவலா அந்த பொண்ணு என்ன சொல்றா, நம்ம பறவைக்கும் இன்னொருத்தனுக்கும் ஒரு சண்டை வந்திருக்கு. எதுக்காக சண்டைன்னு தானே கேக்குறீங்க, அந்த பொண்ணை யாரு கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கறதெல்லாம் சண்டை. இங்க இருக்கவங்க எல்லாருமே பீஸ்ட் தானே, அவங்களுக்கு நம்ம பறவை நல்லாவே தெரிஞ்சிருக்கு, அவங்க ஃபேமிலியுமே நல்லா தெரியும் போல, அதனால ஹாய் சொல்லலான்னு வராங்க. வந்த உடனே அவ என்ன பண்றா, அந்த பொண்ணுகிட்ட தான் பேசுறா. என்னம்மா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்றா. அவ என்ன சொல்றா, எம்மா நீ வேற காமெடி பண்ணாத, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இவ அந்த பறவை கிட்ட போயிட்டு, நீ வந்து பங் சிந்தியன் தானே, எப்ப திரும்ப வந்த அப்படின்னு கேக்குறா. நம்ம பறவை பாக்குது, நான் எப்ப வேணா திரும்ப வருவேன், அதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குது. அதுக்கப்புறம் நம்ம பறவை என்ன சொல்லுது, ச்சே நீ வந்து பேர்ட் கிளானை சேர்ந்தவ கிடையாதே, இல்லைன்னா நான் உன்னையே என்னோட கேர்ள் ஃப்ரெண்டா ஏத்துப்பேன் அப்படிங்குது. இந்த பொண்ணு நம்ம லின்ஃபங்க சுத்தி சுத்தி பார்த்துட்டு என்ன யோசிக்கிறான்னா, நம்ம எல்லாருமே ஒரே லெவலில் தான் இருக்கோம், ஆனா இவனோட ஆரா மட்டும் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு, ஒருவேளை என்னோட ஸ்ட்ரென்த்தை இவன் ஹைட் பண்ணி வச்சிருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. யோசிச்சுட்டே இருக்கும்போது பறவை கொண்டு வந்து மூஞ்ச முன்னாடி விடுமா. இந்த பொண்ணு என்ன கேட்கிறா, நீ இவ்வளோ தைரியமா இங்க வந்திருக்கியே, அந்த பொண்ணு உன்னை பார்த்தா திட்டுவால, பயம் இல்லையா உனக்கு அப்படின்னு கேட்கிறா. இதென்ன சொல்லுது, நான் ஒரு பிரின்ஸு, நான் எதுக்கு பயப்படணும், முதல்ல அந்த பொண்ணு எல்லாருமே கீழ்த்தனமா தான் பாப்பா, அவளெல்லாம் நான் எப்பயோ பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டேன் தெரியுமா, நான் வேணா உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கவா அப்படின்னு கேக்குது. இந்த பொண்ணு பாக்குறா, இது ரொம்ப ஓவரா பேசுன்னு சொல்லிட்டு மண்டையிலே ஒரு அடி அடிக்கிறாப்பா. யார் என்ன தாக்குனது, யார் என்ன தாக்குனது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி பாக்குது. நம்ம பறவை தாக்கப்பட்டார். இப்போ இவங்க கேட்கறாங்க, லின்ஃபங் யார் அப்படின்னு கேட்கறாங்க. அது என்ன சொல்லுது, என்னோட மாஸ்டர் லின்ஃபங் அப்படிங்குது. என்னது மாஸ்டரா, என்னடா சொல்ற, நீ ஸ்பிரிச்சுவல் பெட்டா அப்படின்னு கேட்கறாங்க. அதான் அந்த பறவை சொல்லுது, இரு இரு ஏன் டென்ஷன் ஆகுற, ஆமா ஸ்பிரிச்சுவல் பெட்டு தான், அதுல என்ன, என் மாஸ்டர் எவ்வளவு ஸ்ட்ராங் தெரியுமா, அவருக்கு ஈடு இணையே கிடையாது, அவருக்கெல்லாம் யாருமே கம்பேர் பண்ணவே முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்குது. அந்த ஃபாக்ஸ் கிளானை சேர்ந்தவன் அவன் என்ன தெரியுமா சொல்றான், நான் ஒரு டிவைன் ஃபாக்ஸ் தெரியுமா, கண்டிப்பா நான் ஒரு டிவைன் பீயிங்கா மாறியே தீருவேன் அப்படிங்கிறான். ஆனா நம்ம ஹீரோ என்ன சொல்றான், நீ என்னவா வேணா மாறிட்டு போ, ஆனா என்னோட ஸ்பிரிச்சுவல் பெட்டா வரதுக்கு உனக்கு தகுதியே இல்லை அப்படின்ட்டான். அவனுக்கு சரியான கோவம், யாரா நீ கண்டமேனிக்கு பேசிட்டு இருக்க, உன்னோட கல்டிவேஷன் லெவல் என்னடா அப்படின்னு கேட்கறான். நம்ம ஹீரோ என்ன சொல்றான், அது தெரிஞ்சுக்கிற தகுதியெல்லாம் உனக்கு இல்லை அப்படின்னு உடனே இவனுக்கு கோவம் வந்துருச்சு. ஆனா என்ன பண்ண முடியும், நம்ம ஹீரோ அடிச்ச அடியில அவன் எங்கேயோ போயில விழுந்துட்டான். இப்ப இந்த பொண்ணு பாக்குறா, என்னடா இது விட்டுருந்தா என்னோட சோலை உடஞ்சு போயிருக்கும் அப்படின்னு பாக்குறா. இப்போ அங்க இருக்க இன்னொருத்திக்கு கோவம் வந்துருச்சு. போயும் போய் ஒரு ஜூனியர் மேல கை வைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி அவ கேட்க, இவன் என்ன சொல்றான், அவனுக்கு ஸ்ட்ரென்த் இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்கறான். இப்ப இவன் வந்து இவன்கிட்ட சண்டை போட வராப்பா. இவ ஒரு சோல் ஸ்கில் அப்படிங்கிறத பயன்படுத்துறா. இது வந்து இவங்களோட சோலை அட்டாக் பண்ணும் போல தெரியுது. இவங்கெல்லாம் பயந்து போய் பாக்குறாங்க. ஆனா லின்ஃபங் என்ன சொல்றான், இந்த மாதிரி ஸ்கில் எல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட காட்டுறேன்னு சொல்லிட்டு அடிக்கிறான் பாருங்க, சரியான அடி. அவளும் நம்ம பிளாக் பண்றா. ஆனா இந்த அடிக்கே அவளுக்கு வாயில ரத்தம் வந்துடுது. அடுத்த அடிக்கு டோட்டலா டிஃபீட்டு. ஸோ இதுக்கு மேல சண்டை எங்க போச்சு அப்படிங்கறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.